ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி ஒரு சின்ன அப்டேட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், பாவக்காய் கொடியை அங்களுக்கு வச்சு ஒரு கம்பு வச்சு விட்டாச்சு. இதை வந்து இந்த மரத்தோடு வச்சு விட்டாச்சு பாவக்காய் கொடியை. அதே மாதிரி தான் இந்த பீக்கங்காய் கொடியும் அப்படியே மரத்துலேயே படரட்டுன்னு விட்டுட்டேன். வீட்டுக்குள்ளே தானே இருக்குது மரம், நம்ம மரத்துலேயே காய் கிடந்தாலும் பறிச்சுக்கிடலாம். இங்கிட்டு கொடியை வரையும் என்ன செஞ்சுட்டேன், இந்த பக்கமாக வச்சு விட்டுட்டேன். இன்னமா சுரக்காய் ப ப இது இருக்குது, அதை தூக்கி வைக்கணும். அதை என்னால் தூக்கி வைக்க முடியல. இது இதிலே படர்ந்து போட்டுன்னு விட்டுட்டேன். ஏன்னா இதை கொடி வகையெல்லாம் இதில் விட்டுட்டோம்னா தான் கண்ணுக்கு மட்டும் என்ன செய்யணும், தனியாக என்ன செய்யணும், ஒரு பந்தல் போடணும். இதை சுவரில் மேலே ஏற்ற வேண்டான்ட்டாங்க எங்கள் வீட்டுக்காரு. அதனால் இங்கனக்குள்ளக்கே சின்னதாக ஒரு கம்பு மூடி என்ன செய்யணும், பந்தல் போட போகணும் இதுக்கு மட்டும். எங்கே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, ஒரு வேலையும் செய்ய முடியல. காலேஜிட்டு வந்து சாயங்காலம் செய்வோன்னு பார்த்தா மழை நச நச நேரத்துலேருந்து பெஞ்சிக்கிட்டு இருக்குது. உங்கள் ஊரில் மழையா என்னன்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், தட்டில் வச்சு இந்த செடியெல்லாம் வச்சு சுவரில் வச்சேன். எங்கள் வீட்டுக்காரர் சுவரில் வைக்க வேண்டான்ட்டாங்க. ஹவுஸ் ஓனர் ஏதாவது சொல்லுவாங்க வேண்டான்ட்டாங்க. அதனால் அதையும் எடுத்தாச்சு. தட்டு வாங்கினதெல்லாம் வேஸ்ட்டு. அடுத்து இந்த மல்லிகைப்பூ கொடி பதியம் போட்டேன் பார்த்தீங்களா, இதில் தளிர் வந்துருச்சு பாருங்கள். நல்லா தெரியுதான் பாருங்கள். சைடு தளிர்ச்சி வந்துட்டாலே வேர் விட போகுதுன்னு அர்த்தம், வேர் விட்டுருச்சுன்னு அர்த்தம். ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே தளிர் வருது. எவ்வளோ சூப்பராக வருதுங்க. அதான் மழை நேரத்தில் நம்ம எதனாலும் சரி பதியம் போடணும். இல்லை இந்த ஒரு குச்சி மல்லிகைப்பூ குச்சை சும்மா ஒடிச்சு வச்சாலும் என்ன செஞ்சிடும், நல்லா தழுத்து வந்துடும். அதனால் நீங்கள் மழையை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த குச்சை ஒடிச்சு வச்சாலும் சரி செடி சூப்பராக தழுத்து வந்துடும். அப்படியே ஒரு சின்ன ஹார்வெஸ்ட்டும் பண்ணிடுவோம். வெண்டைக்காய் இருக்குது, ஒரு தக்காளி, கொஞ்சம் கத்திரிக்காய், அப்புறம் கா ஒரு ரெண்டு மிளகா. நாளைக்கு சமையலுக்கு கத்திரிக்காய் சின்ன சின்னதாக கிடக்கு, இருந்தாலும் நாளைக்கு கொண்டக்கடலை புளிக்குழம்பு இப்போவுமே எடுத்து வச்சுருவோம். அதை இப்போ எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு இப்போ காமிக்கேன். இங்கே பாருங்கள், தக்காளி பழம் நல்லா பழுத்துட்டு வருது பாருங்கள். ரெண்டு நாளாக நல்லா பழுத்துரும். நம்ம எடுத்து வச்சுருவோம். ஏன்னா செடி அப்படியே சாயுது. நானும் கட்டி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா பருவம் தக்காளியாக வந்திருக்கா, அதனால் என்ன செய்யுது, செடி சாயுது. அதனால் இன்றைக்கி நம்ம இதை எடுத்துருவோம், ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம். மழை நேரம் காய்கறி ந முக்கால்வாசி நம்ம எடுத்துடணும். இல்லைன்னா செடி செடிக்கு வந்து பாதுகாப்பு இருக்காது, செடி சாஞ்சிரும். இங்கே பாருங்க பாருங்க வியூவர்ஸ், இந்த கத்திரிக்காயில் இதாகிடுச்சுல, வரும்போது இதானது காஞ்சி போச்சு. அதை என்ன செய்வோம், அந்த கிளையை நம்ம கட் பண்ணி விட்டுருவோம். கட் பண்ணிட்டோம்னா அந்த போர்ஷனை மட்டும் கட் பண்ணி போட்டாச்சு வியூவர்ஸ். கொடையை பிடிச்சிக்கிட்டே தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மழை சொட்டு சொட்டுன்னு அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. நமக்கு மழையில் நனைஞ்சா சேராது, இருமல் வந்துடும். அதனால் கொடையை பிடிச்சிருந்த இதில் ஒரு கத்திரிக்காய் கிடக்குது, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த மிளகாவையும் ரெண்டு என்ன செய்வோம், நம்ம இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம்.
இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், தரையில் வச்சோன்னையும் கத்திரிக்காய் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்க. நல்லா பெருசாக வருது. இங்கே பாருங்க, இவ்வளோ ஒண்டிலாம் இப்படியெல்லாம் இருக்காது. இதோட ரொம்ப குட்டியாக இருக்கும். குட்டியாக இருக்கும்போது இவ்வளோ பெருசாக இருக்குன்னா இது நல்லா பெருசாக வந்த பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். தரையில் வச்சோடனே செடி சிறப்பாக இருக்குது. எனக்கே இப்போ தான் ஆச்சரியமாக இருக்குது. தரையில் வச்சா சூப்பராக செடி எல்லாமே நல்லா வளருது. அந்த வீட்டுக்காரங்க மாடியில் வைக்க வேண்டாம்னு சொன்னதுக்கு நமக்கு ஒரு பெனிஃபிட்டு தான். எந்த கெடுதல்லையுமே ஒரு நல்லது இருக்குங்கிறது சரியாக இருக்குது. இந்த கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். வாங்க இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணதெல்லாம் பார்ப்போம் நம்ம. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், மூணு கத்திரிக்காய், ரெண்டு வெண்டைக்காய், ஒரு தக்காளி பழம். இது வந்து கருவேப்பிலை பழம். மூணு பழம் கிடச்சிச்சு இன்றைக்கி. அதனால் அதையும் எடுத்திருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இன்னும் பூக்கள்லாம் பறிக்கலை. செம்பருத்தி பூ ரெண்டு இருக்குது. அது போக ரோஸ் இன்னும் மலரலை. நிறைய ரோஸ் தளிர் விட்டுருக்கு. வாங்க அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், செவன் டேஸ் ரோஸ்ன்னு சொல்லி வாங்கி வச்சுன்னா சரி. இங்கே பாருங்கள், இந்த ஒரு தளிர் இருக்கா, இதில் ஒரு மொட்டு வரும். இந்த ஒன்று இருக்குதா, ரெண்டு. இங்கே கீழே ரெண்டு இருக்குது, மூணு, நாலு. இந்த ஒன்று வந்திருக்கு பாருங்கள். இதில் மொட்டு வந்துருச்சு, அஞ்சு. இந்த கீழே எங்கிட்டு கூடி ஒன்று வருது பாருங்கள், தெரியுதா? இந்த இடத்துல ஒன்று ஆறு. இந்த இங்கே மேலே ஒன்று ஏழு. இந்த இதுக்குள்ளோடி ஒன்று வருது பாருங்கள். மொத்தம் இப்போவுமே எட்டு தளிர் இருக்குது. அப்படிங்கும்போது எட்டு ரோஸ் வரும். இது வந்து செவன் டேஸ் ரோஸு. அதேமாரி பன்னீர் ரோஸுங்க பாருங்கள். பன்னீர் ரோஸ்லையும் பாருங்கள், இந்த ஒரு தளிர் வந்துருச்சு பாருங்கள் மேலே. அங்கிட்டு ரெண்டு தளிர் வந்துருக்கு பாருங்கள். இந்த ஒரு தளிர் வந்துருக்கு பாருங்கள். அதே மாதிரி பட்டன் ரோஸ்லையும் இங்கே பாருங்கள், அடுத்து மொட்டு வச்சுட்டாங்க. நேற்று ஆரஞ்சு கலர் பூ பறிச்சோம்ல, திருப்பி பட்டன் ரோஸில் இன்னொரு மொட்டு வந்துருச்சு. செடியில் மழை நேரம் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். நே ஹார்வெஸ்ட்டும் முடிச்சாச்சு. நம்ம செடிகளோட வளர்ச்சியும் பார்த்தாச்சு. மல்லிகைப்பூ கன்றும் நல்லா என்ன செஞ்சு தழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு பத்து நாளே என்ன செஞ்சிடணும், அந்த பக்கத்தில் வந்து வர்றதை இந்த இந்த போர்ஷனை மட்டும் நம்ம கட் பண்ணி விட்டுறணும். இங்கே தழுத்து இலை வந்துருச்சுன்னா சரி, இந்த இடத்துல என்ன செஞ்சாலும் நம்ம கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டா அதில் புது செடி வந்துடும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Jothi Farming. Thank you.